எத்தனையோ பக்தர்களுடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையா மாத்திருக்காரு நம்ம வரநந்தீஸ்வரர். உங்களுடைய வாழ்க்கையும் மாறணுமா? இப்பவே வரநந்தீஸ்வரர் விக்கிரகத்தை வரவழைச்சு உங்களுடைய வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ வச்சு அவருடைய காதுல உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுங்க. நிச்சயம் அவர் அதை நிறைவேற்றி வைப்பார்.
திடீர்னு ஒரு பண பிரச்சனை வந்ததுப்பா. அதை நினைச்சு நினைச்சே நெஞ்சு வலி வந்து அதுல படுத்தவன் தான், அதுல இருந்து மீளவே முடியல. உடம்பு தான் சரியில்லாம போச்சுன்னு பார்த்தா கடனும் ஒரு பக்கம் ஏறி போச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாதப்பதான் என் ஃப்ரெண்டை ஒருத்தரை நான் மீட் பண்ணேன். அவருக்கு இருந்த அத்தனை பிரச்சனையும் வரா நந்தீஸ்வரர் தான் தீர்த்து வச்சாரு. நீங்களும் உங்க பிரச்சனைய அவர்கிட்ட சொல்லுங்கன்னு அவர் சொன்னாரு. நானும் வர நந்தீஸ்வரர் எங்க வீட்டுக்கு வர வச்சேன். என் மனைவி தினம் தினம் அவர்கிட்ட என் பிரச்சனையும் என் கஷ்டத்தையும் சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு. இப்ப பழையபடி நல்லா ஆரோக்கியமா வேலைக்கு போயின்னு இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் வரா நந்தீஸ்வரர் அருளால் தான்.
இந்த அற்புதமிக்க வரநந்தீஸ்வரருடன் சிவனம்சம் பொருந்திய சிவருத்ராட்ச டாலர் இலவசம். உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆங்கர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. எவ்வளோதான் வாய்ப்புகள் நான் தேடி போனாலும் குடும்ப சூழ்நிலைனால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. என்னடா சிவனே கைவிட்டாருன்னும் போது தான் டிவியில் வர நந்தீஸ்வரரை பற்றி பார்த்தேன். அவர்கிட்ட சொன்னாதான் அந்த சிவனையே போய் சேரும்ன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே வரநந்தீஸ்வரர் வீட்டுக்கு வர வச்சேன். அவர்கிட்ட தினந்தோறும் என் கனவுகளை சொல்லிட்டே வந்தேன். அதில் ஆச்சரியம் என்னன்னா, நான் இப்போ பிரபலமான டிவி ஷோவில் ஆங்கர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என் கனவு நிறைவேறி இருக்குன்னா அதுக்கு வர நந்தீஸ்வரரோட அருள் தான் காரணம்.
உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
நந்தியம் பெருமானை நாளும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும். புகழ் கல்வி தேடி வரும் இவ்வுலகம் இன்பமயமாகும். இவரடி தொழ உண்டு அவ்வுலக அருளும் கூட. அவர் துதி பாட உண்டு உற்பிறவி வினைகள் யாவும். நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும். ஈசனின் எதிர் அமர்ந்து இறையூஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் பொற்பாதம் நாம் தொழுவோமே.